Praise Lord and glory of Jesus Christ. So எனக்கு வந்து ஒரு நியூ மந்த்குள்ளே வந்திருக்கோம் இல்லையா? ஸோ போன மந்த் ஃபுல்லாக வந்து காட் வந்து நம்ம வந்து பிளெஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா வந்து வழிநடத்தினார். அதுக்காக வந்து நம்ம வந்து காடை வந்து thank பண்ண. தென் இந்த மந்த் ஃபுல்லாகவும் வந்து காட் நம்ம இன்னும் பிளெஸ்டாக இன்னும் வந்து ஹாப்பியாக வந்து காட் நம்ம வழிநடத்த போகலாம். அதுக்காக வந்து காட்க்கு வந்து நம்ம ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். So today's is going to be Psalms one thirty-three one. Behold, how good and how pleasant it is for brethren to dwell together in unity. So இந்த verse வந்து காடுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக எல்லார் கூடயும் ஒரு யுனைட்டடாக வந்துருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருப்பாங்க, யார் தான் உங்ககிட்ட வந்து பேசினாலும் என்னதான் பண்ணாலுமே வந்து அவங்க வந்து அங்கே வந்து நல்லா சிரிச்சுட்டு இதுவாக இருப்பாங்க. ஆனால் பின்னாடி போயிட்டு வந்து அவங்கள பற்றி தப்பு தப்பாக வந்து பேசுவாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து கடவுளோட பிள்ளைங்களே. காட் எப்படி எல்லாருக்குமே அவரோட ப்ள அவர் வந்து காடை பற்றி ஷேர் பண்ணி அவர் மற்றவங்களை வந்து பிளெஸ் பண்ணாரா, அதே மாதிரி காட் நம்மளுக்கு சொன்னதை வந்து நம்ம காஸ்பிள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வந்து நம்ம எல்லாருமே வந்து யுனைட்டடாக இருந்தோம்னா நம்ம வந்து ரொம்ப நம்ம வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக வந்து இருப்போம். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து யாரை பற்றியுமே நம்ம வந்து தப்பாக பேசாமல் குறை சொல்லாமல் வந்து நம்ம எல்லாம் யுனைட்டடாக கடவுளோட பிள்ளைங்களாக வந்து வாழணும். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்த காப்பி நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்களுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக அது இருக்கிறதுக்கு தான் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, நாங்கள் எப்பவுமே யுனைட்டடாக வந்து இருக்கிறதுக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா. Ask everything our Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.